இந்த ஊருக்கு கிளம்புனா கூட கொஞ்சம் லேட் பண்றீங்க. ஆனா இந்த நூறு நாள் வேலைக்கு மட்டும் அப்படியே பரவா பறக்குறீங்களே. அப்படியே ஒரு அது வேற பாத்துக்க, ஒரு சாக்கை எடுத்து ரெண்டா கிழிச்சுக்கிட்டு அது அது குந்துறதுக்கா இல்ல படுக்கிறதுக்கா எடுத்துட்டு அப்படியே பறக்குறீங்க அப்படியே எடுத்துக்கிட்டு.
படுக்கிறதுக்குதான்.
இதுல வேற சோறு சோறு அங்க போய் உட்காந்து வேலை செய்யறதே பெரிய விஷயம். இதுல சோறு, அப்புறம் முறுக்கு, அப்புறம் என்னென்ன தின் திங்கிறதுக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு போறீங்களே. அங்க போய் என்னதான் இப்படி பேசுவீங்க?
அதுதானே கேக்குறீங்க.
ஆ
போன உடனே கொஞ்ச நேரம் வேலை செய்வோம். அதுக்கப்புறம் நாங்க எடுத்துட்டு போன தூ சாக்கு இருக்குதுல்ல, அதை விரிச்சு போட்டு அழகா படுத்து தூங்கிடுவோம்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் எழுந்து சாப்பிட்டு இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ஊரு கதை, உறவு கதை, என்னென்ன கதை பேசணுமோ எல்லா கதையும் பேசி முடிச்சுட்டு அப்புறம் லாஸ்டா கொஞ்ச நேரம் வேலை செய்ய சொல்லுவாங்கல்ல, அந்த வேலையும் செஞ்சுட்டு எழுந்து வந்துட வேண்டியதுதான்.
அப்படியே ஆமா ஆமா ஆமா, உலகத்திலே இந்த வேலை மாதிரி எந்த வேலையுமே இருக்காது.
எவ்வளவு பெரிய வேலை இது தெரியுமா? இது எவ்வளவு பெரிய வேலை.
ஏன்னா
இந்த வேலை செய்யறது உங்களால முடியுமா? இது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு?
சர்க்கார், ஆமா ஆமா, சர்க்கார் உங்களுக்கு சரட்டா கொடுத்துருக்காங்க. சும்மா லாட்டரி சீட் அடிச்ச மாதிரி. லாட்டரி சீட்ல அடிச்சா கூட இப்படி லம்பா அடிக்காதுரி, அவ்வளவு அருமையா அடிக்கிறீங்க. அப்படி என்னதான் பேசுவீங்க அப்படி?
பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது, எதிர்த்த வீட்டுல என்ன நடக்குது, நாலு வீடு தள்ளி அவங்க என்ன நடத்துனாங்க, இததான் பேசுவோம்.
ஆஹ்
வேற என்ன பேச போறோம்?
ஆஹ் இப்ப இந்த ஆடு நடக்கிறது, மாடு நடக்கிறது, இந்த மாதிரி பண்ணி நடக்கிறதெல்லாம் பேச மாட்டீங்களா?
இந்த மாதிரி குரங்கு நடக்கிறதையும் பேசுவாங்க.
ஆஹ் அது புரளி பேசுறது, அதுக்கு பேரு.
ஆஹ்
புரியுதா? ஏதோ சாப்பிட்டோமா, ஏதோ சேத்த உக்காந்தோமா வந்தோமான்னு இல்லை, இதையும் அதையும் பேசிவிட்டு அப்புறம் இங்க வந்து டைம் பாஸ் அப்புறம் அப்புறம் அங்க இங்க இருந்து வந்து ஒரு சத்தம் போடுறாளோ, அங்க சத்தம் போடுறாளோ, இதே தானே பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்புறம் எப்படி டைம் பாஸ் ஆகுறது?
ஆ
அப்புறம் எங்களுக்கு பொழுது போகணுமா இல்லையா?
பொழுது நீங்க சும்மாவே குந்துனாலும் பொழுது போயிடும்.
சும்மாவே எப்படி உட்கார்ந்துருக்கிறது? அது எங்களுக்கு சரியா இருக்காதுல்ல. நாலு வீட்டு கதையை பேசினாதான் எங்க மனசு திருப்தி ஆகும்.
ஆனா நூறு நாள் வேலை எதுக்கு பயன்படுதோ இல்லையோ, புரளி பேச பயன்படுதுரி. இதை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரியுது. ரைட்டா?
அதனாலதானே எல்லாத்து கதையும் நான் சொ- வீட்டுல வந்து சொல்றேன். அதை பத்தி இதை பத்தின்னு எல்லாத்தையும் நான் வீட்டுல வந்து சொல்றேனா இல்லையா? அதனாலதானே தெரிஞ்சுக்கிறீங்க.
ஆமாமா, தெரிஞ்சு நான் நாளைக்கு பரீட்சையில் எழுத போறேன். ஏன்னா இல்லைன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வரும், அதுல போய் நான் முதல் கட்டம் கட்டமாக போட்டுருப்பாங்க பேர, அதுல குறிச்சிட்டு வரேன். இன்னும் இன்னார் எது வீட்டுல என்ன பேசினாங்க, நூறு நாள் வேலையில போய் அவ அப்படியே இப்படின்னு நான் எழுதிட்டு வந்து குறிச்சிட்டு வந்துடுறேன். போங்கடி நீ.
உங்களுக்கு அந்த அருமைலாம் தெரியாது. புரணி பேசுறதுல உள்ள சுகம்லாம் உங்களுக்கு தெரியாது. அது எவ்வளவு பெரிய இது தெரியுமா?
ஆமா, புரணி பேசுற சுகம் எங்களுக்கு தெரியாது. அது புறவால வந்து ரெண்டு சாத்தத்துவம் போற எங்களை, அப்போ உங்களுக்கு சுகமா இருக்கும். அந்த வீட்டுக்காரன் நூறு நாள் வேலை. ம்
ஆமா, உங்களுக்கு அட்டை போடணும்னு சொல்லி சொன்னோமே, போட்டாச்சா?
ஏ ஐயோ, எனக்கு வேணாண்டி, எனக்கு அட்டையும் போட வேணாம், அப்புறம் என் சட்டை இருக்காது.
வரீங்களா நாளைக்கு நீங்களும்?
வரட்டுமா? போ.
வாங்க போலாம், வாங்க போலாம்.
ஐயோ, நான் ஆல்ரெடி அம்மா போ, ஆடி போய்.